Six thousand five hundred rupees உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்மார்ட் டிவியா?
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். One plus four years warranty உண்டு. டிவி உடைந்தாலும் வாரண்டிங்கிற கான்செப்ட் Erode க்காக நம்ம ஸ்பெஷலா ஒரு பெஸ்ட் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த பட்ஜெட்ல நீங்க கண்டிப்பா Erode ல எடுக்க முடியாத சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். Ten thousand five hundred rupees மட்டுமே.
டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்களா?
பப்பி பிரைஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் ஃப்ரிட்ஜ், ஒரு எயிட் கேஜி வாஷிங் மிஷின், ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு வெட் கிரைண்டர், ஒரு ஏர் கூலர், இதெல்லாமே ஒரு டிவி பிரைஸ்ல தந்துடும் நம்ம.
Okay ஓகே. ஒரு TV price
O L E D and Google O L E D நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, பதினஞ்சு பொருட்கள் நம்ம ஃப்ரீ தரோம்.
ஓகே பதினஞ்சு பொருள் free.
Yes, forty-three inches bezel-less model Android Smart T V. Come the price வந்து பாத்தீங்கன்னா thirteen triple nine உங்களுக்கு ஃபைவ் காம்போ ஆஃபர் தருவோம். Home theater, stabilizer, smart watch, இந்த மாதிரி அஞ்சு பொருட்கள் தருவோம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். Okay sir.
Okay sir. Sir இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம Erode ல ஒரு பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கீங்க சானியோன்னு சொல்லிட்டு. நம்ம Erode மக்களோட வரவேற்புலாம் எப்படி சார் இருக்கு?
தம்பி சொல்ற மாதிரி நம்ம Erode ல வந்து பாத்தீங்கன்னா திண்டல் ரோட்ல நம்ம வந்து சூப்பரான ஒரு ஷோரூம் ஓபன் பண்ணிருக்கோம். சோ தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூர்ல நமக்கு மிக மிக பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாங்க. சோ அதே மாதிரி இன்னைக்கு Erode ல பாத்தீங்கன்னா நம்ம பப்ளிக் எல்லாருமே, மக்கள் எல்லாரும் நம்மள ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவேற்கிறாங்க.
Okay sir.
Reason is என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம Erode ல பேருக்கு நம்ம திருப்பூர் இருந்தாலும் Erode ல வந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் டிவி நம்ம கொடுத்துருப்போம்.
ஓகே.
சோ அவங்க எல்லாம் கேட்கறது உண்டு, சார் Erode ல எப்ப சார் நீங்க கடை வைப்பீங்க, எப்ப நீங்க பண்ணா அங்க பக்கத்துல இருந்து நாங்க பார்த்து வாங்கிட்டு போவோம், அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட கன்சூமர்ஸ் சொன்னது உண்டு.
ஆமா
சோ அதனால Erode ல வந்து நம்ம வந்து not only showroom, it's and big hub. So தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஹப்ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இங்க தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல், ஸோ மொத்த விற்பனையும் பிளஸ் ரீட்டைலும் ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே.
ஸோ மொத்த விற்பனைங்கிறது நீங்க பல்க் சேல்ஸ்ல வந்து நீங்க வாங்கி விற்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் ப்ராடக்ட் பெஸ்ட் ஆஃபர்ஸ்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சார். இப்போ சானியோன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க. இப்போ நியூவா வேற ஷோரூம் ஓப்பன் பண்ணிருக்கீங்க. எங்க Erode மக்களுக்காக எந்த மாதிரி சார் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
சார் Erode மக்களுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துல இப்போ வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபார் Erode சொல்லலாம். அவங்களுக்காக நம்ம செதுக்கி நம்ம வந்து ஆஃபர் கொண்டு வந்தோம்.
என்ன மாதிரி சார் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
ஸோ ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு சார், இப்போ நாற்பத்தி மூணு இன்ச் டிவி வந்து நீங்க ஒரு ஒரு ஷோரூம்ல போய் வாங்குனீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு டிவி மட்டும் அவங்களோட பட்ஜெட்ல கொடுப்பாங்க.
ஓகே.
பட் அந்த நாற்பத்தி மூணு இன்ச் டிவியோட பட்ஜெட்ல ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் ஃப்ரிட்ஜ், ஒரு eight KG washing machine, ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு வெட் கிரைண்டர், ஒரு ஏர் கூலர், இதெல்லாமே ஒரு டிவி பிரைஸ்ல தந்துடுவோம் நம்ம.
ஆமாங்க சார். Okay ஓகே. ஒரு டிவி பிரைஸ்லயா?
ஒரு டிவி பிரைஸ்ல தந்துருவோம். இது நீங்க இந்தியன் ஹிஸ்டரியில கண்டிப்பா இது வந்து ஒரு டிஃபரெண்டான இருக்கும். ஸோ Erode மக்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு சுப வார்த்தை, கண்டிப்பா இந்த ஆஃபர் நீங்க யூஸ் பண்ணிக்கங்க.
Okay okay
அது மட்டும் அது பாத்தீங்கன்னா forty three inches bezel-less model Android smart T V, Google T V, Google voice, Google sectors பூரா இருக்கும் உங்களுக்கு.
okay
இன்க்ளூட் வித் ப்ளூடூத் இருக்கும். கம்ப்ளீட்லி உங்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உங்களுக்கு வாய்ஸ் ரெகக்னைஸ் இருக்கும்.
okay.
Cool ஐ டெக்னாலஜில ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கும். ஸோ டிவில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு மீன்ஸ் பெரியவங்களுக்கு ஆகட்டும் சின்னவங்களுக்கு ஆகட்டும், அவங்க லாங் டைம் பார்த்துட்டு இருந்தாங்களா அவங்க கண்ணில் இருந்து அவங்களுக்கு டியர்ஸ் மீன்ஸ் அந்த டிராப் மாதிரி வராது, எரிச்சல் இருக்காது.
டிராப். ஆ
ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி தான் இப்போ நம்ம வந்து ஓஎல்இடி டெக்னாலஜில nano O L E D and Google O L E D நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, பதினஞ்சு பொருட்கள் நம்ம ஃப்ரீ தரோம்.
ஓகே, பதினஞ்சு பொருள் free.
Yes, absolutely fifteen products. உங்களுக்கு home theatre ஆகட்டும், மிக்ஸி ஆகட்டும், ஒரு ஹேர் ட்ரையர் ஆகட்டும், வாட்டர் கீசர் ஆகட்டும், இண்டக்ஷன் குக்கர் ஆகட்டும், ஒரு வெட் கிரைண்டர் ஆகட்டும், ஒரு ட்ரிம்மர் ஆகட்டும், ஒரு கட்டில் ஆகட்டும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும், ஒரு இயர்பட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி பதினஞ்சு பொருட்கள் நம்ம ஃப்ரீ தரோம்.
Okay okay
Along with Google T V, Google Advance. So இந்த கூகுள் அட்வான்ஸ்ல உங்களுக்கு Amazon Prime, Netflix, Hotstar, Voot, Zee five இதெல்லாமே பிளே ஆகும். C C camera and web cam access பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் நமக்கு இருக்கும். ஸோ இந்த பட்ஜெட்ல வேணும் சார் எனக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் எனக்கு பெஸ்ட் பட்ஜெட்ல தாங்கன்னா நம்ம கிட்ட Erode க்காக நம்ம ஸ்பெஷலா ஒரு பெஸ்ட் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம்.
okay
இந்த பட்ஜெட்ல நீங்க கண்டிப்பா Erode ல எடுக்க முடியாத சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன்.
okay
ஒருவேளை இருந்தா உங்களுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த பிரைஸ் உங்களுக்கு best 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 price ten thousand five hundred rupees மட்டுமே.
ten thousand five ஹண்ட்ரடுங்களா?
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு forty three inches I P S display in plane சுவிட்சிங்கோட உங்களுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு மதர் போர்டு வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ இந்த பிரைஸ்ல கட்டாயமா நீங்க வாங்க முடியாது, நான் challenge பண்ணி சொல்றேன்.
Okay okay
ஸோ இல்ல சார் எனக்கு நீங்க பிரீமியம் மாடல்ல கொடுங்க அப்படின்னா premium model பாத்தீங்கன்னா உங்களுக்கு forty three inches bezel-less model Android smart T V completely I P S display in plane சுவிட்சிங்ல three layer உங்களுக்கு இருக்கும்.
okay okay okay
star ஸ்மார்ட்னு சொல்லுவ இந்த மாடலுக்கு வந்து இந்த price வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டின் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு ஃபைவ் காம்போ ஆஃபர் தருவோம்.
okay
Home theatre, stabiliser, smart watch இந்த மாதிரி அஞ்சு பொருட்கள் தருவோம் தேர்ட்டின் ட்ரிபிள் நைன். இதுலயே உங்களுக்கு ஓஎல்இடி டிஸ்பிளே வேணா இது completely O L E D display two G B ஸ்பெக்ல வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பேக் லைட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இமிடியேட்டிங் உங்களுக்கு கூல் ஐ டெக்னாலஜி இருக்கு. ஐஸ்க்கு எந்த விதமான எஃபெக்ட் இருக்காம. இந்த டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி நம்ம ப்ராடக்ட் எல்லாமே இந்தியன் குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நோய்டால நம்ம டிவி மேனுஃபேக்சரிங் ஆகும். அது மேக்ஸிமம் மக்களுக்கு தெரியும், பட் ஆனாலும் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நம்ம ப்ராடக்ட் கம்ப்ளீட்டா Indian recognise brand, B I S brand and B W brand. So Blue Indian certificate நம்ம கம்பெனிக்கு இருக்கு, Blue energy efficiency certificate நம்ம கம்பெனிக்கு இருக்கு, copyright certificate and trademark certificate இதெல்லாமே நம்ம கம்பெனிக்கு இருக்கு.
okay
அந்த குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த குவாலிட்டியில நம்ம அஷூரன்ஸ் கொடுக்குறோம். One plus four years warranty உண்டு. ஒரு வருஷம் உங்களுக்கு முழு உத்தரவாதமும் நாலு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் உத்தரவாதமும் இருக்கு.
okay
அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிவி உடைந்தாலும் வாரண்டிங்கிற கான்செப்ட் இன்னும் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிள் நீங்க டிவி நீங்க ஒரு பதினஞ்சாயிரம் வாங்குறீங்க, டிவி உடைஞ்சிருச்சு, கவலை வேண்டாம், பாதி பணம் உங்களுக்கு உங்களுக்கு புது டிவி மாத்தரும். இந்த கான்செப்ட் எங்கேயுமே மார்க்கெட்ல நம்ம கம்பெனி மட்டும் தான் இருக்கு. சோ கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு வேணுங்கிற மாடல் உங்க பட்ஜெட்ல கண்டிப்பா வாங்கிக்கலாம். சோ இந்த டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் ட்ரிபிள் நைன் தரும்.
okay
சிக்ஸ்டீன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு டென் காம்போ ஆஃபர் தரும். Home theatre, stabiliser, wall mount, smart watch இந்த மாதிரி பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு sixteen triple nine.
okay
இது மாதிரி உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு பத்து பொருள் வேணும்னா இந்த சவுண்ட் பார் நீங்க ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
okay
One sixty watt sound bar free வாங்கிக்கலாம். ஒருவேளை ஆப்ஷன் வேணா இது வாங்கிக்கலாம் நீங்க.
okay
அதே மாதிரி உங்களுக்கு four three Google T V fifteen காம்போல இது வாங்கிக்கலாம்.
okay
முப்பத்தி ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவில உங்களுக்கு பேசிக் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு smart TV இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல நீங்க கண்டிப்பா நீங்க வாங்க முடியாது.
okay
சோ இந்த டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு six thousand five hundred rupees உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்மார்ட் டிவியா?
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். சோ நீங்க ஒன்னால ரெண்டுல நீங்க பல நூறு டிவி நம்ம ஸ்டாக் இருக்கு, நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே
இந்த ஆஃபர் பாலிசி பாத்தீங்கன்னா ஆடி முல்சன் ஆஃபர் கொடுப்போம்.
ஓகே.
நீங்க Erode ல நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும் சார், கோபி கொடுங்க, எனக்கு சத்தியமங்கலத்துக்கு கொடுங்க, எனக்கு திருப்பூர் கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி சிஸ்டம் இருக்கு, பார்சல் டெலிவரி சிஸ்டம் இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு நம்ம டெலிகாலர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. இல்ல சார் எனக்கு இதுல பிரீமியம் மாடல் கொடுங்கன்னா thirty inches Android smart T V, O L E D display உங்களுக்கு கூலே டெக்னாலஜில டூ ஜி டூ ஜிபி ஸ்பெக்ல இன்பில்ட் சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அஞ்சு பொருட்கள் நீங்க ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
இந்த அஞ்சு பொருள் ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
எஸ், அஞ்சு பொருள் ஃப்ரீ வாங்கிக்கலாம். Home theatre stabiliser wall mount. ஒருவேளை உங்களுக்கு ஹோம் தியேட்டர் உங்களுக்கு வேணாம்னா உங்களுக்கு இந்த trolley suitcase, unbreakable suitcase நீங்க ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
Okay okay
so unbreakable suitcase நீங்க ஃப்ரீ வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு முப்பத்தி ரெண்டுல உங்களுக்கு இன்னொரு பிரைஸ் நம்ம இருக்கு.
okay
முப்பத்தி ரெண்டு inch Android smart T V, bezel-less model, I P S display, star model. இது செவன் ட்ரிபிள் நைன் தரும். செவன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு இதோட ஒரு மினி ஜூசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு இயர்பட்ஸ் வந்துருக்கும்.
okay
seven triple nine வாங்கிக்கலாம். இந்த பட்ஜெட்ல இருக்கு, இந்த பட்ஜெட்ல இருக்கு, நைன் ஃபைவ் பட்ஜெட்ல இருக்கு. கூகுள் டிவி பாத்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு கூகுள் டிவி இருக்கு. அதுல உங்களுக்கு டென் காம்போ ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி fifty inches Android smart T V, bezel-less model, four K ultra H D, twenty one sixty thirty eight forty high resolution with Google voice remote வந்து உங்களுக்கு twenty four thousand nine nine வரும் உங்களுக்கு.
okay okay okay
அது உங்களுக்கு ஒரு sound bar, stabiliser, wall mount free வந்து உங்களுக்கு.
okay okay
இல்ல சார் எனக்கு ஃபிஃப்டீன் இன்ச் விலை கம்மி வேணா நம்மகிட்ட நைன்டீன் தௌசண்ட்ல கூட நம்மகிட்ட ஃபிஃப்டீன் டிவி இருக்கு, அது வாங்கிக்கலாம்.
okay
ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Android four K ultra H D, twenty one sixty thirty eight forty high resolution, I P S display உங்களுக்கு, இன்க்ளைன் சுவிட்சிங்ல வரும் உங்களுக்கு.
okay
டிஸ்பிளே பூரா உங்களுக்கு பக்கா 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 உங்களுக்கு IPS display வரும் உங்களுக்கு.
okay
ஸோ இந்த ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் வரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு Absolutely free தந்துருவோம், absolutely free.
free. Okay
அதே மாதிரி உங்களுக்கு பிப்டி ஃபைவ்ல உங்களுக்கு பெஸ்ட் பட்ஜெட் வேணும்னா மட்டும் எக்கனாமிக் சீரிஸ் இருக்கு, வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரும்.
okay வெறும் இருபத்தி மூணாயிரமா?
வெறும் இருபத்தி மூணு எக்கனாமிக் சீரிஸ் மட்டும் இருக்கு.
Okay
Fifty five inches Android four K இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரும் எக்கனாமிக் சீரிஸ். இதுல premium series வேணும் இது வாங்கிக்கலாம்.
okay
இதுல உங்களுக்கு பிக் சைஸ் வேணா sixty five, seventy five, eighty five எல்லா சீரிஸ் நம்மகிட்ட இருக்கு.
okay
இது வெப்ஓஎஸ் டெக்னாலஜி இருக்கும்.
okay
webOS பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட் சொல்லலாம், நம்ம ஒரு ஹை ஸ்கிரீமிங் ப்ராடக்ட் சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜி இருக்கும்.
okay okay
Crystal light technology along with artificial intelligence technology, Dolby Atmos, game optimizer, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இந்த டிவிக்கு இருக்கு.
okay
இதுல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட sixty five, seventy five, eighty five and hundred inch வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு.
hundred.
பெஸ்ட் பிரைஸ்ல தரும். நீங்க Erode ல நீங்க எங்க வேணாலும் பார்த்துட்டு வாங்க, நம்மகிட்ட வந்து அந்த குவாலிட்டி பாருங்க, ப்ராடக்ட் பாருங்க, ஃபீச்சர்ஸ் பாருங்க, பிரைஸ் பாருங்க, ஆஃபர் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுங்க.
ஓகே சார், நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்க சார் லொகேட் ஆயிருக்கு?
நம்ம ஷோரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திண்ணல் ரோட்ல வீரப்பம்பாளையத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிவகாமி ஃபங்க்ஷனல் பேக் சைடு நம்ம ஸ்டோர் லொகேட் ஆயிருக்கு. இது ஷோரூம் கம் ஹப் உங்களுக்கு. ஸோ நீங்க பல்கா வந்து வாங்கலாம், இல்ல ரிட்டர்ல வந்து வாங்கலாம், அதே மாதிரி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அதே மாதிரி cash on delivery system and parcel delivery system Tamil Nadu ஃபுல்லா பண்ணி தந்துருக்கோம், கேரளா மொத்தம் பண்ணி தந்துருக்கோம். அதே மாதிரி பார்சல் போனாலும் ப்ராடக்ட் வந்து நம்ம கஸ்டமர் கைக்கு போகிற வரைக்கும் நம்ம கம்பெனி கேரண்டி கொடுக்கும்.
நம்ம கம்பெனி கேரண்டி.
எஸ், ஒருவேளை டிவி உங்களுக்கு நடுவில் உடஞ்சாலும் நம்ம கம்பெனி உங்களுக்கு பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி தரும். ஜஸ்ட் அந்த கஸ்டமர் வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நமக்கு வந்து அன்பாக்சிங் வீடியோ வச்சா போதும்.
ஓகே சார்,
ஸோ இந்த மாதிரி ஒரு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபைனலி உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கம்பெனி வந்து சப்போஸ் Erode ஆகட்டும், சத்தியமங்கலம் ஆகட்டும், இல்ல பண்ணாரி ஆகட்டும், இல்ல கோபி ஆகட்டும், இல்ல திருப்பூர் ஆகட்டும், இல்ல சேலம் ஆகட்டும், எங்க ஆகட்டும், ஸோ அவங்க வந்து சப்போஸ் நம்ம பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு சிம்பிளான பட்ஜெட் கொண்டு வாங்க. உங்களுக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வரும்னு நான் காமிச்சிடறேன்.
ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வர மாதிரி.
Hundred percent sure.
நான் எழுதி தரேன் உங்களுக்கு நான் பக்காவா fifty thousand rupees உங்களுக்கு பக்கா ப்ராஃபிட் ப்ராஃபிட் வர மாதிரி பண்ணி தரேன்.
Okay
அதே மாதிரி புது சிஸ்டம் நம்ம கொண்டு வந்திருக்கோம், பிரான்சைசி சிஸ்டம். இந்த franchise system நீங்க நம்ம சானியோ கம்பெனி, நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க வந்து ஒரு சிட்டில வந்து நீங்க ஸ்டோர் வச்சா போதும்.
okay
அந்த ஸ்டோர் வந்து நீங்க ஜஸ்ட் வச்சு எங்களுக்கு கொடுத்தா போதும். எங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஒரு அமௌண்ட் சொல்லுவோம், அந்த அமௌண்ட் நீங்க கொடுத்தா போதும். அந்த அமௌண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சரக்கு பூரா நம்ம நம்ம நிரப்பி இன்டீரியர் பூரா நம்மளே பண்ணி, அதே மாதிரி உங்களுக்கு உள்ள ஒரு மேனேஜர் செட் பண்ணி, உள்ள ஒரு எம்ப்ளாய் செட் பண்ணி, அவங்களுக்கு வாடகை கொடுத்து, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து, அந்த கடைக்கு ரெண்ட் கொடுத்து, அன்லிமிட்டெட் ப்ரொமோஷன் கொடுத்து, company free of cost பண்ணி தரும்.
okay okay okay
இது இல்லாத எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து அந்த பிரான்ச்சைஸ் வாங்குறீங்க, ஓகேங்களா?
ஆமா ஆமா.
உங்களுக்கு மாசம் வந்து அறுபதாயிரம் ரூபாய் தரும்.
மாசம் அறுபதாயிரமா?
S, fixed fixed அறுபதாயிரம்.
okay okay
business ஆகட்டும் ஆகாம போகட்டும், அறுபதாயிரம் ரூபாய் தரும். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால நம்ம கம்பெனி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சிஸ்டம் நீங்க முழுசா உங்களுக்கு விவரம் வேணா கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
okay
இல்ல சார் எனக்கு சிம்பிளா நான் பிசினஸ் பண்றேன், டீலர்ஷிப் கொடுங்கன்னா அந்த மாதிரி நாங்க தருவோம். சின்ன பட்ஜெட் இருந்தா போதும், அதுவும் பண்ணி தரலாம். ஸோ மொத்தத்துக்கு நீங்க ஒரு யூத்தா இருக்கட்டும், வயதானவரா இருக்கட்டும், இல்ல ஒரு ஒரு உமன் என்டர்பிரனரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிசினஸ் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணி தரேன். Not only T Vs, fridges, washing machines, home appliances, kitchen appliances எல்லா ஐட்டம்ஸ் மட்டும் வந்திருக்கு. ஸோ எல்லாமே நம்ம பிசினஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு Erode கஸ்டமருக்காக நம்ம வந்து நல்ல நல்ல ஆஃபர்ஸ் நம்ம வந்து பெஸ்ட் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த best combo offer forty three inches டிவியில ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த பொருட்களை வந்து நீங்க ஆஃபர் எடுக்கலாம்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் நைனுக்கு உங்களுக்கு எல்லா பொருளும் உங்களுக்கு இது பெரிய பெரிய பொருட்கள் தரும். Along with five years warranty இருக்கு உங்களுக்கு. ஸோ பெஸ்ட் ஆஃபர் உங்களுக்கு பண்ணி தரோம். கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார், நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார், thank you.
Okay, video ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோல நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. நம்ம Erode மக்களுக்காக இவ்வளோ ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.